இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ராமன் விளைவு. இந்த ராமன் விளைவுல என்ன நிகழ்வு நடக்க போகுதுன்னா, நம்ம ஒரு பொருளொன்றின் வழியே ஒற்றை வழியே செலுத்தப்படும் போது அந்த அதி அந்த ஒளி செதில் ஒளி செலுத்தப்படும் போது அந்த ஒளி வந்து சிதறல் அடைகிறது. அந்த சிதறல் அடைந்த ஒளி வந்து அந்த அதிர்வெண்ணை மட்டுமல்லாமல் புதிய அதிர்வெண்களை கொண்டிருக்கிறது. இந்த இந்த அதிர்வெண் காரணமாக ஒளியின் அலைநீளம் மாற்றத்திற்கு ராமன் விளைவு என்று பெயர். இதற்காக சர் சி வி ராமனுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இயற்பியலில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஸோ இதை பற்றி பார்ப்போம்.
சூரிய ஒளி சிதறடைந்து வானவில்லாக மாறுகிறது. அதை இப்ப பார்க்கலாம். அதுக்கு தேவை ஒரு சீடியும் ஒரு கண்ணாடியும்.
பூர்வி, இது என்னது?
திசை காட்டி.
இது எப்படி வேலை செய்யுது?
இது இந்த சிவப்பு முள் எப்பவுமே வடக்கு பக்கம்தான் காமிக்கும். இது வந்து எண்ணுக்கு நேராக வைக்கணும் இந்த சிவப்பு முள்ளை. இது வடக்கு, இது தெற்கு, இது கிழக்கு, இது மேற்கு. இதுக்குள்ளே இருக்கிற காந்தம் வந்து வடக்கு தெற்கு துருவ பகுதியை மட்டும் பார்த்தே இருக்கும். இதை வைத்து நாம திசையை அறியலாம். கப்பலை கூட இதை வைத்து தான் திசையை அறிவாங்க.
முன்னாடி என்ன வச்சிருக்க? ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சிருக்க. இது தெரியாதா? தெரியாது. இதுல தான் நம்ம காற்றின் பண்புகள் பார்க்க போறோம். இதுல இது ஃபுல்லாக என்ன இருந்துச்சுன்னா தண்ணி தான் இருக்கு. இப்போ திரும்ப இதை ஊற்றிட்டு எடுத்தோம்னா இதுக்குள்ள இருக்கிற காத்தால வெளியே வந்துச்சு. இப்போ கப்பை வெளியே எடுத்துட்டோம். இப்போ இதில் காற்று இருக்கு. இதிலிருந்து காற்று இடத்தை அடைத்து கொள்ளும் என்று தெரிகிறது.
அஸ்வினி என்ன ஒரு கட்டை வச்சிருக்கிற?
கெடப்பாறை எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கட்டை வச்சிருக்கிறேன். எப்படி செய்வ? இதை நீ ஒன்றொன்னா எடுத்து வையாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஒம்பது, பத்து.
இந்தாண்ட நம்ம இப்போ பத்து வச்சு நிற்கிறோம். இந்தாண்ட நான் இப்போ எத்தனை வைக்க போகிறேன்னு இருந்தால் ஒன்று, ரெண்டு. ஆதார புள்ளி வந்து பளுக்கு பக்கத்தில் இருக்கிறனால குறைவான திறனை பயன்படுத்திய அந்த பளுவை தூக்கலாம். இப்படிதான் கெடப்பாறை செயல்படுது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆஷ்னி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். எங்கள் ஸ்கூல் பேர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அகசிப்பள்ளி. இது வந்து காந்த விசை கோடுகள். இது வந்து இரும்பு துகள்கள். இது காந்த விசை கோடுகள். இது வட துருவம், தென் துருவம்.